அன்பர்களே, இன்று கீழமாத்தூர் ஸ்ரீ மணிகண்டேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோம். மதுரையிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் மேல கால் சாலையிலே வைகை நதிக்கு அருகில் சாலையோரம் பிரம்மாண்ட மணியோடு இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. மதுரை மாநகரிலும் அதனை சுற்றியுள்ள திருத்தலங்களும் சிவபெருமான் திருவிளையாடல்களால் உருவானவை. திருஞான சம்பந்தர் சமணரோடு வாதிட்டு வென்று சைவ சமய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட தலங்கள் ஒன்றுதான் கீழமாத்தூர். புனல்வாதம் நடைபெற்ற போது திருஞான சம்பந்தர் விடுத்த ஏடு வைகையை எதிர்த்து சென்றது. அப்போது கீழமாத்தூர் கிராமத்தின் அருகே ஏடு ஆற்றில் சென்றபோது பலத்த ஓசையோடு பல்லாயிரக்கணக்கான மணிகள் ஒலிக்கும் சத்தம் கேட்டது. இது கேட்டு வியந்த மன்னன் திருஞான சம்பந்தரும் அந்த தலத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது குடில் அமைக்க வேலையாட்கள் மண்ணை தோண்டும் போது முதல் தோண்டலில் மண் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் பறந்தது. இரண்டாம் முறை தோண்டும் போது தண்ணீர் வெள்ளமாக ஊற்றெடுத்தது. மூன்றாம் முறை தோண்டிய போது உள்ளே இருந்த சுயம்பு லிங்கத்தின் மீது பட்டு குருதி பெருகியது. இது கண்டு கவனமாக மன்னன் மண்ணை தோண்டிய போது உள்ளே இறைவன் லிங்க வடிவில் இருப்பதை கண்டனர். உடனே திருஞான சம்பந்தரும் மன்னனும் இறைவனை துதித்தனர். ஈசனுக்கு அங்கேயே ஒரு கோவில் அமைத்தனர். அந்த கற்கோவில் இன்று வரை ஈசனருள் பாலிக்கிறார். இவரது திருப்பெயர் ஸ்ரீ மணிகண்டேஸ்வரர், இறைவி உமாமகேஸ்வரி. இங்கு ஸ்ரீதேவி பூதேவியோடு சுந்தரமாணிக்க பெருமாள், நவகிரகம், பைரவர், கருடர், ஆஞ்சநேயர், பிரம்மா, விஷ்ணு, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, காசி விசாலாட்சி உள்ளிட்ட சன்னதிகள் இங்கு உள்ளன. இசைக்கலைஞர்களுக்கு இந்த ஆலயம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் மணி சப்தத்தை கேட்ட பிறகே குருவிடம் இசையை கற்க ஆரம்பித்தல் தூய இசை ஞானத்தை பெறலாம் என்பது நம்பிக்கை. பல ஆண்டுகளுக்கு முன் இந்த தலத்தில் வீணை இசை போட்டிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றதாம். இசை கலைஞர்கள் தங்களின் அரங்கேற்றம் மற்றும் கச்சேரிகளுக்கு முன்பாக மணிகண்டேஸ்வரரை தரிசித்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு நிகழ்ச்சி வெற்றி அளிக்குமாகும். மணிகண்டன், அருள்மணி, மணிகண்ட பிரபு, திருவாசகமணி, முத்துமணி, பாலசுப்ரமணி என தன் பெயரில் மணி என்னும் பெயர் கொண்ட நபர்கள் இங்கு மணி அடித்து வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இங்கு உள்ள மணிப்புறாக்களுக்கு தானியம் வழங்குதல் மிகவும் சிறப்பு. பிரதோஷம், மார்கழி விழாக்கள், மகா சிவராத்திரி, நவராத்திரி, கார்த்திகை போன்றவை விழா நாட்கள்.
மக நட்சத்திரக்காரர்கள் இந்த தலத்திலே வந்து பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இசை ஞானம் அருளும் கீழமாத்தூர் ஸ்ரீ உமாமகேஸ்வரி சமேத ஸ்ரீ மணிகண்டேஸ்வரரை வணங்கி பெருநலம் பெற்று வாழ்வோமாக. ஓம் நம சிவாய.